வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறையில் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலுக்கு எதிரான வாக்கெடுப்பில் இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. சுமார் பத்து பதினைந்து ஆண்டுகளாக இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான இந்த நட்பு, இந்த பாதுகாப்பு ஒத்துழைப்பு, ட்ரேடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. எண்ணற்ற இஸ்ரேல் டெக்னாலஜியை வந்து நாம் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரில் இந்தியாவில் வந்து நம்ம வாங்கி அதை வந்து நம்மளுடைய பாதுகாப்பு உபகரணங்கள் உற்பத்திக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பராக் எயிட் மிசைல், அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற ரேடார்ஸ். இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீர் இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆனதுக்கு இஸ்ரேலினுடைய ரேடார் வந்து மிக முக்கியமாக கருதப்படுது. இந்த அளவுக்கு மிக சிறப்பாக போய்கிட்டு இருந்த இந்திய இஸ்ரேல் உறவானது தற்சமயத்துக்கு லைட்டாக சலசலப்பு உருவாயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். காரணம் ஏன் அப்படின்னா, சமீபத்தில் இந்த நெதன்யாகு அவர்களின் அறிவிப்பு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இனி வந்து பாலஸ்தீன்கிற நாடே வந்து இருக்காது, இனி வந்து இஸ் அனைத்து பகுதிகளுமே இஸ்ரேலுக்கு சொந்தமான பகுதிகள், இதுக்கான அமைச்சரவை ஒப்புதலை வந்து நான் வாங்கிட்டேன், நாங்கள் வந்து இந்த காசா ஸ்ட்ரிப்லையும் சரி, வெஸ்ட் பேங்க்லையும் சரி, பாலஸ்தீனத்துலையும் சரி இஸ்ரேலுடைய குடியிருப்புகள் வந்து நாங்கள் அதிகமாக கட்டி எங்களுடைய மக்களை நாங்கள் வந்து குடியமர்த்துவோம். So no more two state solution அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாரு. இது வந்து உலக அளவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக இஸ்ரேலினுடைய சமீபத்திய ஒரு தாக்குதல் கத்தாரில் தோஹாவில் வந்து மிகப்பெரிய ஒரு அட்டாக் நடந்துச்சு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த நடத்துவதற்கு அமெரிக்கா வந்து முன்னெடுத்தாங்க. அதனுடைய முன்னேற்பாடுகளாக ஹமாஸோட தலைவர்கள் வந்து கத்தாரோட தலைவர்கள்ட்ட என்னென்ன டிமாண்டு தங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத ஒரு நெகோசியேஷன் பாயிண்டை வந்து கத்தார் கூட பேசிக்கிட்டு இருக்கையில இஸ்ரேல் எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேலோட ஹமாஸோட முக்கியமான ஒரு தலைவர் வந்து இறந்துட்டதா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் கத்தாருடைய பாதுகாப்பு அலுவலர் ஒருத்தரும் வந்து அதில் இறந்திருக்காரு. இதற்கு அடுத்த பிரகாரம் இஸ் அதாவது அரபு உலக நாடுகளே மிக கடும் கோபத்துக்கு இஸ்ரேல் மீது இஸ்ரேல் மீது மிகப்பெரிய கோபம் அடைந்தார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுல வந்து அரபு நாடுகள்லாம் வந்து இந்த சமயத்துல ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. உங்களுக்கு வந்து ஐக்கிய அரபு எமிரகம் வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஸோ அரபு உலக நாடுகளிடையே ஒரு யூனிட்டியை வந்து இந்த தாக்குதல் உருவாகிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதற்கு வந்து தாக்குதல் நடத்தி பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அமெரிக்காவே வந்து கத்தாருக்கு சொல்லியிருக்கு, இது மாதிரி வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்த போறாங்க அப்படின்ட்டு. இதுல என்ன அப்படின்னா வெஸ்ட் ஏசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு இராணுவ தளம் ஏர்பேஸ் இருக்கிறது அமெரிக்காவுக்கு எங்க அப்படின்னா கத்தார். இந்த அளவுக்கு ஒரு மிக முக்கிய நெருங்கிய நாடாக இந்த கத்தார்லேயே இஸ்ரேலோட தாக்குதல் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு. ஸோ இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல் வந்து கிட்டத்தட்ட அரபு நாடுகள்லேயே மிகப்பெரிய அளவில் பறந்து விரிந்துருச்சு. அவங்க தாக்காத இடமே இல்லைங்கிற அளவுக்கு காசாவில் மிகப்பெரிய தாக்குதல், கத்தாரில் தாக்குதல், ஈரானில் தாக்குதல், ஏமனில் தாக்குதல், லெபனானில் தாக்குதல், ஜோர்டானில் தாக்குதல். ஸோ அவர்கள் மிகப்பெரிய அளவில் அரபு உலக நாடுகளை இஸ்ரேல் தாக்குதலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து இந்த அரபு நாடுகளுக்கிடையே ஏற்பட்டுச்சு. இதற்கு இடையில தான் இந்த இவருடைய நெதன்யாகுனுடைய இந்த அறிவிப்பு, பாலஸ்தீன்கிற நாடே இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து ஏற்பட்டுச்சு. உலக நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்தாங்க. இந்த கண்டனத்துக்கு அடுத்து பிரான்சும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து தான் இந்த ஐநா சபையில இந்த ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த தீர்மானத்துக்கு நியூயார்க் டெக்ளரேஷன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தீர்மானத்தை எதிர்த்து ஒன்று பத்து நாடுகள் மட்டுமே வந்து வாக்களிச்சிருக்காங்க. வாக்களிக்காம பன்னெண்டு நாடுகள் வந்து வெளியேறி இருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. இதுல வந்து மிக முக்கியமா நாம வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல என்ன மாதிரியான எல்லைகளை வந்து இஸ்ரேலும் பாலஸ்தீனும் கடைபிடிச்சாங்களோ அதே எல்லைகள் அடிப்படையாக கொண்டு இரண்டு நாடுகள் தீர்வை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான தீர்மானம் அது. அதாவது பாலஸ்தீனத்தை நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் வந்து அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல இந்தியாவும் ஒரு நாடு அப்படிங்கிறது மிக முக்கியம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பாலஸ்தீனோட தலைநகராக ஈஸ்ட் ஜெருசலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்மானத்துல வலியுறுத்தி இருக்காங்க. இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள West Bank Gaza Strip East ஜெருசலத்துல புதிய குடியேற்றங்களை வந்து தடைப்படுத்த வந்து ஏதாவது சர்வதேச சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஜூவிஸ் செட்டில்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காசா ஸ்ட்ரிப்லையும் ஈஸ்ட் ஜெருசலத்துல வெஸ்ட் பேங்க்லையும் வந்து இஸ்ரேல் வந்து என்ன பண்றாங்க, அடுக்குமாடி குடியிருப்புகளை எல்லாம் கட்டி இஸ்ரேலியர்களை குடியமர்த்தும் வேலைகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அனைத்துலக சர்வதேச சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து உடனே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வன்முறைன்னு பாத்தீங்க அப்படின்னா ஹமாஸ் மற்றும் பிற ஆயுத குழுக்கள் மேற்கொள்ளும் போதுமான பொதுமக்கள் மீதான தாக்குதலை வந்து உடனே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் மேற்கொள்ளக்கூடிய அதிகப்படியான விமான தாக்கல் இரண்டுமே மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி இந்த தீர்மானத்தில் சொல்லியிருக்காங்க. இருதரப்பும் வன்முறையை உடனே நிறுத்தணும், சீஸ் ஃபயரை கடைபிடிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அவங்க இப்ப என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஹமாஸோட அட்டாக்கும் இஸ்ரேல் அட்டாக்கும் ஒரே தளத்துல வச்சுதான் வந்து இப்ப இந்த தீர்மானம் நிறைவேறி இருக்கு. காசா ஸ்ட்ரிப் மக்களுக்கு உணவு, மருந்து, எரிபொருள் மற்றும் மருத்துவ உதவிகள் தடையின்றி செல்வதற்கு இதை வந்து தடையின்றி செல்லணும். காரணம் என்ன, மெனி டைம்ஸ் வந்து இஸ்ரேல் வந்து இதை பிளாக் பண்ணியிருக்காங்க. சர்வதேச அமைப்புகளான U N R W A, W H O, Red Cross இது போன்ற பன்னாட்டு அமைப்புகள் வந்து உள்ள வந்து பாதுகாப்பாக காசாவில் வந்து பணியாற்றுவதற்கு உரிமை உரிமை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகதிகள் பாதுகாப்பு, பாலஸ்தீன் அகதிகள் பாதுகாப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் உலக நாடுகள் ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன் நேரடி பேச்சுவார்த்தை வழியே மட்டும்தான் நிலையான அமைதியை வந்து நிலைநாட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க.
யுஎன் யுயு யுஎன்யூ அதாவது வந்து யுனைடெட் நேஷன்ஸு, ஐரோப்பிய யூனியன் நாடுகள், அராப் லீக் போன்ற சர்வதேச அமைப்புகள் நடுவர்களை கொண்டு இந்த இதை வந்து இதுக்கு கொண்டு வரணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மத்தியஸ்த வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள், யுனைடெட் நேஷன்ஸ் மற்றும் அராப் லீக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடுகளெல்லாம் சேர்ந்த சர்வதேச மீடியேட்டரை வச்சு தான் இந்த பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு மிக முக்கியமானது. இதற்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடும் டூ ஸ்டேட் சொல்யூஷனை ஆதரிக்க வேண்டும் சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் வந்து இதை ஆதரிச்சிருக்காங்க. சர்வதேச சட்டம் மற்றும் யூஎன் சார்ட்டரை மதிக்க வேண்டும் சொல்லி இதில் வந்து முக்கியமாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த தீர்மானத்தில் மிக முக்கியமான குறிப்புகளை வந்து நம்ம பாயிண்ட் பாயிண்டாக பார்ப்போம். பாலஸ்தீன் ஒரு சுயாட்சி நாடாக அங்கீகரிப்பு, இஸ்ரேல் குடியேற்ற விரிவாக்கத்திற்கு கண்டனம், இரு இரு சைடு போத் சைடு வன்முறைக்கு கண்டனம், காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவி தடையற்று கிடைக்கணும், இரு தரப்பும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், உலக நாடுகள் டூ ஸ்டேட் சொல்யூஷனை ஆதரிக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான இந்த கூற்றா வந்து நாம இந்த தீர்மானத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த தீர்மானத்துக்கு ஆதரவா இந்தியா வாக்களிச்சிருக்கிறதுனால அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்தியாவின் மீது கண்டிப்பாக கோபத்துல இருப்பாங்க. காரணம் என்ன, இஸ்ரேல் வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறை வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் பங்காற்றிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் தான் பைலாட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆனிச்சு. இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு இருக்கு. அதுவும் கூடிய விரைவில் நிறைவேறக்கூடிய அளவில் இருக்கு. இந்த சமயத்துல தான் இப்படியான ஒரு ஐநா சபையில இந்தியா இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு மிக ஒரு கட்டாயமான ஒரு வேற வழி இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். காரணம் ஏன்னா இந்தியா எப்பயுமே ஒரு அமைதி விரும்பக்கூடிய நாடு. நாம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல எந்த ஒரு தீவிரவாத தீவிரவாதத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல நாம எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். இஸ்ரேலினுடைய குறிப்பிட்ட அளவு தாக்குதலுக்கு மட்டும்தான் நாம ஆதரவு தெரிவிச்சோமே தவிர இந்த தீவிரவாத ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு இது வந்து மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் உயிர் பலி கொண்ட அளவுக்கு மிக மோசமான நடவடிக்கைங்கிறதுனால இந்தியா இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல ஈடுபடுற மாதிரி ஆயிருக்கு. இதுவும் இஸ்ரேல் புரிஞ்சுக்கும் அப்படின்னு நாம நாம நினைக்கிறோம். காரணம் என்ன, அற நம்மளுடைய எரிபொருள் இறக்குமதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேலே நாம் அரபு நாடுகளை நம்பி இருக்கோம். நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அரபு நாடுகள் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் இதை வந்து செக்யூர் பண்ணணும்னா நாம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக தான் வாக்களிச்சாகணும். நாம் வாக்களித்த பிறகு சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகள் வந்து நமக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமாக பாதுகா பார்க்குறோம். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.